வணக்கம். thai amavasai. சூரியனும் சந்திரனும் இணையும் தினமே அமாவாசை என்று அழைக்கப்படுகிறது. அன்றைய தினம் மூதாதையர்களை வழிபடுவதற்குரிய தினமாகவே கருதப்படுகிறது. அமாவாசை அன்று பித்ருக்களின் பசியும் தாகமும் அதிகமாக இருக்கும். அந்த பசியை போக்க கருப்பு எள் கலந்த தண்ணீரை தர்ப்பணம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் பித்ருக்களின் பசி அடங்கி அவர்கள் நமக்கு ஆசிகளை வழங்குவார்கள் என்று சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளது. அமாவாசை நாளில் ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் பித்ருக்கள் வந்து நின்று கொண்டு எள் தண்ணீர் பெறுவதற்காக காத்து கொண்டிருப்பார்கள் என்பது ஐதீகம். ஒரு வருடத்தில் பன்னிரண்டு அமாவாசை தினங்கள் வரும். அதிலும் தை அமாவாசையும் ஆடி mahalaya amavaasai மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கூறப்படுகிறது. காரணம், ஆடி அமாவாசை அன்று நம் முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு வந்து thai amavasai நாளில் பூலோகத்திலிருந்து விடைபெற்று செல்கிறார்கள். எனவே thai amavasai அன்று நம் முன்னோர்களுக்கு காலை ஆறு முப்பது மணிக்கு முன்பாகவே தர்ப்பணம் செய்து முன்னோர்களின் படங்களுக்கு பொட்டு இட்டு துளசி மாலை சாற்றி அவர்களுக்கு பிடித்தமான உணவுகளை படைக்க வேண்டும். வீட்டில் தினமும் கடவுளுக்கு பூஜை செய்பவர்கள் இவற்றை செய்த பின்பே கடவுளுக்கு பூஜை செய்ய வேண்டும். அமாவாசை தினங்களில் மாமிச உணவுகளை உண்ணக்கூடாது. அதேபோல் வெங்காயம், பூண்டு போன்றவற்றையும் தவிர்க்க வேண்டும். மேலும் இது போன்ற சாஸ்திர சம்பிரதாயங்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.